வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய தனியார் பொறியியல் கல்லூரிகள் கோஸ்ட் ஃபேக்கல்ட்டியாக காமிச்சு மாணவர்கள் வாழ்க்கையை எவ்வளோ தவிக்க வச்சாங்கன்னு பார்த்துருக்கோம். இப்போ எஃப்ஐஆர் ஆயிருக்கிறத பார்த்துருக்கோம். ஆனால் அங்கே உண்மையிலேயே வேலை செஞ்ச பேராசிரியர்களை ஓட விட்டு பார்த்துருக்கீங்களா? தவிக்க விட்டு பார்த்துருக்கீங்களா? அந்த லிஸ்ட்டை தான் இப்போ நம்ம பார்க்கணும். ஒரு பேராசிரியர் ஒரு கல்லூரியில் வேலைக்கு சேர்றார் அப்படின்னா அவங்க இன்டர்வியூ எடுப்பாங்க, அப்புறம் நகல்களை பார்ப்பாங்க, ஒரிஜினலை செக் பண்ணுவாங்க. முடிஞ்சதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் பிறகு ஒரிஜினலாக ரிட்டர்ன் பண்ணிடணும். அதான் விதி, சட்டம் அதான் சொல்லுது. ஆனால் இங்கே பல தனியார் பொறியியல் கல்லூரிகள் இந்த ஒரிஜினலை ரிட்டர்ன் பண்ணலை. அப்படி ரிட்டர்ன் பண்ணாததுனால வெளியில் வேலைக்கு போகிறதோ வேற ஏதாவது செய்யும் போதோ இவங்களுக்கு அந்த ஒரிஜினல் சான்றிதழ் கிடைக்காம பல்கலைக்கழகத்துக்கு புகார் வந்திருக்கு, செக்ரட்டரிக்கு புகார் வந்திருக்கு. அந்த பல்கலைக்கழகத்தை வந்த புகார்களோட எண்ணிக்கை எந்த கல்லூரியிலேருந்து எத்தனை வந்திருக்குன்றதை நம்ம ஆர்டிஐல வாங்கியிருக்கோம். அந்த லிஸ்ட்டை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. 2021-22 34 புகார்கள், ஏறக்குறைய 24 கல்லூரிகள் வேலை செய்த பணியாளர்கள், அங்கே பேராசிரியர்கள் எங்களோட சர்டிஃபிகேட்டை ஒரிஜினலை வாங்கி வச்சு ரிட்டர்ன் தரல அப்படின்னு சொல்லி புகார்கள் யூனிவர்சிட்டிக்கு வந்திருக்கு. 2022-23 34 புகார்கள், 23 கல்லூரிகள் மீது பேராசிரியர்கள் கொடுத்த புகார்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 23-24 கல்வியாண்டில் 9 தனியார் பொறியியல் கல்லூரிகள் மீது 13 புகார்கள் மொத்தமாக வந்திருக்கு அப்படின்ற பட்டியலை தான் இப்போ நீங்கள் பார்ப்பீங்க. மொத்தமாக இது வரைக்கும் வந்திருக்கக்கூடிய புகார்கள் 81 புகார்கள். உங்களுக்கு சிரிப்பாக வருது இல்லை? ஏன்னா இது வெறும் சின்ன எண்ணிக்கை தான், 10ல் ஒரு பங்கு தான் நமக்கு வந்திருக்கிறது. முதல்ல அந்த விதி என்ன சொல்லுது அப்படின்னு தெரிஞ்சுப்போம். ஏஐசிடி நாம்ஸ் படி 6.14 அந்த விதியின் கீழே the technical institution shall follow norms for faculty recruitment and cadre ratio. அதில் விதி எண் 2ல் the institution should not demand for the original degree certificates except verification from the faculty members at the time of joining the institution. The faculty members shall avoid the practice of leaving the institution in the middle of the semester without completing of the course to them in the semester அப்படின்னு ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது இன்ஸ்டிடியூஷன்லேருந்து நீங்கள் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை வாங்கக்கூடாது. அதே போல் பேராசிரியர்கள் மிடில் ஆஃப் the பீரியடில் நீங்கள் போகாதீங்க, மாணவரோட பாதிக்கப்படும். அதனால் அவருக்கு அந்த செமஸ்டர் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு கொடுத்துருடைய போர்ஷனை முடிச்சுட்டு நீங்கள் போங்க அப்படின்ற ரெண்டு தரப்புக்குமான விதிமுறைகளை வெளியிட்டிருக்காங்க. கூடுதலாக ஏஐசிடி நாம் 7.4ல் institution violating the following shall invite appropriate penal action as per the section அப்படின்னு சொல்லி ஒரு சில நெறிமுறைகள் கொடுத்துருக்காங்க. அந்த நெறிமுறைகளில் விதி எண் 11ல் Institutions demanding for the original degree certificate from the faculty members at the time of joining the institution அப்படின்னு 11வது விதிகளை குறிப்பிட்டிருக்காங்க. இப்படி வாங்கியிருந்தா அதை விசாரிக்கப்படணும், அதுக்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதற்கு முன்பாக UGC 11th August 2020 ஒரு பப்ளிக் நோட்டீஸ் அறிவிச்சிருக்காங்க. Non retention of certificate of the teachers by the higher education institution. அது சம்பந்தமாக the teachers faces tough time to recovering the certificates from the employer of education institution. Many of the forge, அதாவது நிறைய பேர் இந்த ஃபோர்ஜரி பண்ண முயற்சி செய்யக்கூடிய ஒரு நேரமாக அமைஞ்சிருது. டாக்குமெண்ட்ஸை ஆன் டைம் கலெக்ட் பண்ணுறதுல. அதனால் இது மோசடிக்கு வழிவகுக்கும், தவறுக்கு வழிவகுக்கும். அதனால் இதை கடைபிடிக்காதீங்க, ஸ்ட்ரிக்டாக ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை வாங்க வேணாம் அப்படின்ற யூஜிசியும் ஒரு பப்ளிக் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. இதை கடைபிடிக்க வேண்டிய அண்ணா யூனிவர்சிட்டியில் இன்ஸ்பெக்ஷன் டீம் என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு தனியார் பொறியியல் கல்லூரிக்கு போன உடனே அவங்க கடைபிடிக்க வேண்டிய விதிகள்ல இது ஒன்று. இந்த ஃபேக்கல்டி மெம்பர்ஸ் எல்லாம் வாங்க, உங்களுக்கு ஏதாவது இங்கே அசௌகரியங்கள் இருக்கா, தவறுகள் இருக்கா, பிரச்சனைகள் இருக்கா, அப்படி இருந்தால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க அப்படின்னு இன்ட்ராக்ஷன் பண்ணியிருக்கணும். இந்த கிரீவன்ஸ் பற்றின அவேர்னஸை ஏற்படுத்தியிருக்கணும். இவங்க கொல்லிவிடாங்கன்னா தான் பண்ணியிருப்பாங்களே. பேராசிரியர்களையே இவங்க ஓட விட்டுருக்காங்கன்னா இங்கே படிச்சுக்கிட்டு இருக்கப்போ படிக்க போகிற மாணவர்களுக்கு யார் பதில் சொல்றது? அண்ணா யூனிவர்சிட்டி தான் சொல்லணும். நான் ஏன் ஆரம்பத்தில் இதில் 10ல் ஒரு பங்கு அப்படின்னு சொன்னேன்னா, இந்த ஃபேக்கல்டி ப்ளஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல, அதில் வெப்சைட்டில் ஒவ்வொரு கல்லூரிகளும் நம்ம கேள்விப்பட்டேன். நமக்கு வந்த கால்களில் வந்து அந்த அறப்போருடைய தொலைபேசி எண்ணுக்கு வந்த நிறைய அந்த ஸ்டோரிஸில் ஒன்று, அவங்கவுங்க அனுபவத்தை சொன்னதில் ஒன்று, ஒரு ஃபேக்கல்டி ப்ளஸில் ஆடு போடுறாங்களா தனியார் பொறியியல் கல்லூரிகள். ஆடு போட்டதுக்கு பிறகு அதில் ஒரு 30 பேர் சேருவாங்க, 20-30 பேரை ரெக்ரூட் பண்ணிக்கிறாங்க. ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சுக்கிறாங்க. நமக்கு வேலை கிடைக்குதுன்னு சொல்லி ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கு பிறகு ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டிக்கும் டார்கெட் 10 பேரை சேர்த்துடணும், 15 பேரை சேர்த்தணும், 20 பேரை சேர்த்துடணும் அப்படின்னு டார்கெட்டு. அவங்க என்ன எம்எல்எம் பண்ணுறாங்க? இது ஒரு பக்கம். அப்படி 10 அட்மிஷன் போட்டிருக்காங்கன்னா அந்த கல்லூரியில் ரீட்டைன் ஆவாங்க. இல்லைன்னா 2-3 மாதத்துல வெளில அனுப்பிச்சிருவாங்க. அப்படி வெளில போகும்போது ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எனக்கு வேணும்னு கேட்டால் 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா கொடுத்துட்டு வாங்கிக்க. ஏற்கனவே 1-2 மாதம் சேலரி வேற வந்திருக்கு. இன்னும் சில கல்லூரிகள் சேலரி போடுற மாதிரி போட்டு ஏதோ ரிட்டர்ன்ல வாங்கிக்கிறதெல்லாம் கேள்விப்படுறோம். அது ஒரு பக்கம். 30 பேரை பேராசிரியர்களாக சேர்த்துட்டு அவங்களுக்கு டார்கெட் கொடுத்து அனுப்பிச்சதுக்கப்புறம் ஒரு 200 அட்மிஷனாவது நடந்துடும். இந்த 200 அட்மிஷனுக்கு பிறகு எவ்வளோ பேரை வெளில அனுப்புனாலும் அது நிர்வாகத்துக்கு தான் லாபம். 30 பேருக்கு ஆளுக்கு 1 லட்ச ரூபா கட்டி தான் அந்த ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வாங்கினா எவ்வளோ ஆச்சு? இது ஒரு வேலையாக வச்சிருக்காங்களான்னு நமக்கு கேள்வி வருமா? வராது. இப்போ இது விசாரிக்க வேண்டியது யாரு? ஒரு 10-20 பேர் அங்கே வெளில போறாங்க அப்படின்னா அதுல ஒருத்தர் 2 பேர் தான் பல்கலைக்கழகத்துக்கு புகார் கொடுக்க வருவாங்க. தன்னுடைய வாழ்வாதாரத்தை அடிப்படையாக வேற வழியே இல்லை, இவங்கள போராடி கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னா தான் பல்கலைக்கழகத்துக்கு வந்துருவாங்க. அப்படி வந்த புகார்கள் எண்ணிக்கை தான் 81. இதை கேட்டுக்கிட்டு இருக்க கோவி செழியன் உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு உடனே ஒரு சந்தேகம் வரலாம். எப்ப பார்த்தாலும் என்னையே தான் கேட்டுக்கிட்டு இருப்பீங்களா, எங்களே தான் கேட்பீங்களா, இதுக்கு முன்னால் ஆண்டு அதிமுகவை கேட்டுக்க மாட்டீங்களா அப்படின்னு. ஒரு RTI போட்டு டேட்டா வாங்கி 3 வருஷம் டேட்டா வெளியிட்டு இருக்கோம். நீங்க அமைச்சர் தானே, 10 வருஷம் டேட்டா வெளியிடுங்க. கடந்த 15 ஆண்டுகளாக எந்தெந்த தனியார் கல்லூரிகள் மீது பேராசிரியர்கள் எங்களுடைய ஒரிஜினலாக வாங்கி வச்சுன்னா புகார் எண்ணிக்கையை வெளியிடுங்க, நடவடிக்கை எடுங்க சார். அதுக்கு தான் அங்கே இருக்கிறீங்க. Higher education secretary P Shankar IAS அவர்கள் இதை வெளியிட சொல்லுங்க. 5 வருஷம் டேட்டா உங்கள்கிட்ட தானே இருக்கும். நல்ல நாள்லயே அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு ஆர்டிக்கு பதில் கிடைக்காது. ஆர்டிஐ போட்டால் என்ன சொல்லுங்க? பணிப்பளு காரணமாக, வேலை நேரம் காரணமாக. என்ன வேலை செய்கிறாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். இந்த டேட்டாலாம் அப்ரண்ட்டாக வெளியில இருக்கணும். எல்லா தரவுகளும் டிஜிட்டலைஸ் பண்ணிருங்களேன் சார். ஏன் சார் பிரச்சனை? எவ்வளோ கிரீவன்ஸ் வந்திருக்கு, எவ்வளோ தீர்க்கப்பட்டிருக்கு, வெளியில வைங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். 15 வருஷம் உள்ள டேட்டாவை கோவி செழியன் அவர்கள் வெளியிட்டுட்டோம். இப்போ இந்த பட்டியலுக்கு வருவோம். பட்டியலை பார்த்தீங்க அப்படின்னா 2021-22 பட்டியலில் பார்க்கும்போது 2 பேர் நம்பர் 1ல இருக்கிறாங்க. அதாவது 3 புகார்கள் வந்து தான். சுசேர் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் 3 புகார்கள், விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜ் 3 புகார்கள். இவங்க தான் நம்பர் 1 இடத்துல இருக்கிறாங்க. நம்பர் 2ல அக்னி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி 2 புகார்கள், KIT Kalaignar Karunanidhi institute of technology 2, அதுக்கு அடுத்தபடியாக SMK Fomra institute of technology அதன் மீது 2, அப்புறம் காவேரி இன்ஜினியரிங் காலேஜ் அதன் மீது 2. இப்படி இரண்டாவது இடத்துல இருக்கிறவங்கள பார்த்துருப்பீங்க. 2022-23 நம்பர் 1 யார் அப்படின்னா பெரிய institute of technology 3, Saint Joseph college of engineering 3, VSP engineering college 3. 2023-24 பார்க்குறீங்கன்னா Christian college of engineering technology 4. இந்த கல்லூரிகள் மீது என் சர்டிஃபிகேட்டை ஒரிஜினலாக வாங்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி 4 பேர் புகார் யார் கொடுத்துருக்காங்க? யூனிவர்சிட்டி கொடுத்துருக்காங்க. இந்த 3 ஆண்டுகளில் நம்பர் 1 யாருன்னு தெரியுதுங்களா? VSP engineering college. 6 புகார்கள் மொத்தமாக வந்துருக்கு. இதில் எவ்வளவு விசாரிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு ஒரிஜினல் கொடுத்துருக்காங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். ரெண்டாவது குறிப்பிடும்படியான விஷயம், Indira Ganesan college Trichy syndicate member. இந்த கல்லூரியுடைய பிரின்சிபால் அண்ணா பல்கலைக்கழகத்துடைய சிண்டிகேட் மெம்பர்ல இருக்கிறாங்க. கோஸ்ட் ஃபேக்கல்ட்டின்னு இருந்தாங்க. பேராசிரியர் சர்டிபிகேட்டை ஒரிஜினலை வாங்கி வச்சு தரலன்ற புகாரையும் இந்த கல்லூரி மீது வந்திருக்கு. இப்ப இது தொடர்ந்து சிண்டிகேட்ல இருக்குன்னா சிண்டிகேட் எப்படி இதன் மீதெல்லாம் நடவடிக்கை எடுப்பாங்க? அப்ப தனியார் பொறியியல் கல்லூரிகளுக்காக தான் இந்த நிர்வாகம், மொத்த நிர்வாகம் இருக்குது. இது ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரியோ இல்ல மினிஸ்டரோ வெறும் வேடிக்கை மட்டும்தான் பார்க்குறாங்கன்றது கேள்வி வருமா வராது? இதனால பாதிக்கப்படக்கூடியது யார் அப்படின்னா பேராசிரியர்கள், பெரும்பாலும் பெண்கள். காரணம் என்ன? வெளி மாவட்டத்துக்கு வேலைக்கு போக முடியாத சூழல்ல, தன்னுடைய வீட்டை நிர்வகிக்க வேண்டிய சூழல்ல பெரும்பாலும் லோக்கல்ல இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷனை தான் அணுகுவாங்க. நமக்கு நியரஸ்ட்ல இருக்கு, கொஞ்சம் பயணம் பண்ணி போய்க்கலாம் அப்படின்றவங்க. அப்போ இந்த பெண்களால வெளியில வேலைக்கு போக முடியாத சூழல்ல இங்க வேலைக்கு சேரும்போது தங்களை ஒரிஜினலாக கொடுப்பாங்க. இங்கே தானே இருக்கு, எங்க என்ன பண்ணிட போறாங்க, அண்ணா யூனிவர்சிட்டி வேற பார்த்துக்கிட்டு இருக்குல்ல, அண்ணா யூனிவர்சிட்டி வேற இன்ஸ்பெக்ஷன் வர்றாங்களா, அவங்க எல்லாம் விசாரிப்பாங்களா, அப்போ நமக்கு ஒரு செக்யூரிட்டி இருக்கும் அப்படின்ற அடிப்படையில் தான் அங்கே போறாங்க. இந்த இடத்த தான் தனியார் இன்ஸ்டிடியூஷன் பயன்படுத்திக்கிறாங்களா இல்லையா நம்ம கேள்வி வருமா வராது.
அப்ப இந்த இன்ஸ்பெக்ஷன் போன டீம் பேராசிரியர்களை மீட்டே பண்ணல போல இருக்கு. இல்லைன்னா அந்த புகார்கள் சால்வ் ஆயிருக்கணுமா இல்லையா? இதை பத்தின எதையாவது பகிரங்கமான அறிக்கை நீங்க அண்ணா யூனிவர்சிட்டியில் பார்த்துருப்பீங்க? பார்த்துருக்கவே மாட்டீங்க. இந்த இடத்துல தான் இந்த இன்ஸ்பெக்ஷன் டீமும் தனியார் பொறியியல் கல்லூரி நிர்வாகம் கொள்ளிவிடாகிறாங்கன்னு வலுவாகுதா இல்லையா? ஒரு பக்கம் மாணவர்களுக்கு உண்மையா அண்ணா யூனிவர்சிட்டி நிர்வாகம் இன்ஸ்பெக்ஷன் பண்ணலை, பெற்றோர்கள் கட்டின பைசாவுக்கு அவங்க கொடுக்குற பைசாவில் தான் நம்ம சேலரி வாங்குறோமே, அதுக்கு உண்மையாக அந்த கல்லூரிகள் பற்றின தர நிர்ணயத்தை டேட்டாவை டெஃபிஷியன்சியை வெளியிட்டிருக்கணும், அதை வெளியிடல. இன்னொரு பக்கம் இவர்களை நம்பி தானே வேலைக்கு போகிறாங்க, அதையும் சரியாக பார்க்கல. அண்ணா யூனிவர்சிட்டி என்னதான் பண்ணுது அப்படின்றது அவங்களுக்கு தான் வெளிச்சம். நான் சொன்னதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி, இன்னும் நிறைய இருக்குது, நிறைய புகார்கள் விசாரணைகள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ கூட அண்ணா பல்கலைக்கழகம் இதை பற்றின பகிரங்கமாக வெளியிட சொல்லுங்க, விசாரிக்க சொல்லுங்க, ஒரு விசாரணை போடுங்க. இந்த மாதிரி பல்கலைக்கழகம் கல்லூரிகள் சொல்றது பொய்யா இல்லை பேராசிரியர் சொல்றது பொய்யா, ஏன் இவ்வளவு புகார்கள் வந்திருக்கு வெளியிட சொல்லுங்க. பேராசிரியர்களுக்கு ஒரு கோரிக்கை தான், நீங்க நடத்துறது பண்ணை அல்ல, ஏதோ அந்த நாமக்கல்ல இருக்கிற கோழி பண்ணைகள் மாட்டு பண்ணைகள் அல்ல, பல்கலைக்கழகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய படிப்பு சாலைகள், அந்த கல்வி சாலைகள்ல மாணவர்களுக்கு சரி ஊட்டுறதுக்காக தான் அங்க இருக்கிறீங்க. இன்னொரு முறை எங்கேயாவது இது போல இடங்கள்ல மாற்றுறதுக்கு முன்னால இந்த மாதிரி ஆளுங்களை பிடிச்சு பிடிச்சு மந்தையில சேர்க்கறது போல சேர்க்காம உருப்படியா நீங்க இருக்கிற இடத்துல நல்ல கல்விகளை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பல்கலைக்கழகம் தான் இப்படி இருக்குன்னு நமக்கு தெரியுது, கல்லூரி நிர்வாகம் இப்படி இருக்குன்னு தான் நமக்கு தெரியுது. இப்போ உங்க மாணவர்களுக்கு நீங்க தான் பொறுப்பான கல்விகளை கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. என்னெல்லாம் கேட்டால் அந்த பேராசிரியர் பணிக்கு போறதுக்கு முன்னால 1க்கு 4 தடவை யோசிச்சுட்டு போங்கன்னு தான் சொல்றேன். கடந்த ஒரு வருஷம் 1.5 வருஷமா பேராசிரியர் பணிகளா போகாதீங்க, வேற வழி இல்லைன்னா பாருங்க, நல்ல இன்ஸ்டியூஷனா பாருங்க. ஏன்னா இங்க குரல் கொடுக்கறதுதான் யாரும் வரலையே. இது போல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய இது போன்ற மோசடிகளும் குளறுபடிகளும் பிரச்சனைகளும் நீர்த்து போய் சரியான விதத்துல கல்வி சாலைகள் நடக்கும் வரை, அதற்கான தீர்வுகள் நோக்கி நகரும் வரை முயற்சிகளை தொடர்ந்து செய்வோம். அதுவரை Arappor தொடரும்.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.